அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய மந்திரம், அதாவது வசிய எந்திரம். இந்த வசிய எந்திரம் ரொம்ப பழமையானது. அதே சமயத்தில் இம்மிடியட் ரிசல்ட் தரக்கூடியதாக இருந்தாலும் குறைந்தபட்சம் இதற்காக நீங்கள் மூன்று நாட்கள் காத்திருக்க வேண்டும். அப்படி என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி இதில் இருக்குங்கிறத பற்றி இந்த பதிவில் நான் விரிவாக தெளிவாக சொல்லிடுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிரிந்து போன நபர்கள், பிரிந்த காதலன் அல்லது காதலி, காதலித்து திருமணத்திற்கு மறுப்பு தெரிவிக்கும் காதலன் அல்லது காதலியை எப்படி சரி பண்ணுறது, அவங்கள உங்கள் வழிக்கு எப்படி கொண்டு வர்றது, அதற்குண்டான முறை என்ன, அதற்குண்டான பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த பதிவில் கொடுத்துருக்கிற இந்த வசிய முறை தான். இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். ரிசல்ட் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்கும். இதற்கு உரிய நாள் என்ன, நேரம் என்ன, இந்த வசிய முறையை எப்படி கையாளுறது, இதை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். இதற்குரிய நாள் வந்து பார்த்திங்கனாக்கா ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமைகளில் பண்ணலாம். வியாழம வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமையை தவிர்த்துடுங்க. அமாவாசை, பௌர்ணமி தினங்கள் எந்த கிழமையில் வந்தாலும் பண்ணலாம். பெண்கள் மாதவிடாய் காலங்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம், மற்ற நாட்களில் பண்ணுங்கள். இது வந்து காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்லது, நல்ல பலன் கிடைக்கும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த எந்திரத்தை நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபில் பண்ணிவிட்டு மூன்று நாட்கள் உங்கள் கூடவே வச்சுருங்க. இந்த மூன்று நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைச்சிடும். பிரிந்து போன நபர் எங்கே இருக்காருன்னு கூட தெரியாதவங்க கூட இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இம்மிடியட் மெசேஜ் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகம். இல்லை உங்கள் கண்ணெதிர்க்கே நடமாறாங்கனாக்கா நிச்சயமாக வந்து பேசுவாங்க பழைய மாதிரி. பிரிந்திருக்கும் நபர்கள் உங்கள்கிட்ட வந்து சேர்கிறதுக்கு ரொம்ப நல்லது. கணவன் மனைவி ஒற்றுமைக்கு ரொம்ப சிறப்பு. இதை வந்து வெள்ளை கலர் பேனா பேனா வெள்ளை கலர் பேப்பரில் க சிகப்பு கலர் பேனாவால் நீங்கள் வரைய போகிறீங்க. வெள்ளை கலர் பேப்பரில் சிகப்பு கலர் பேனாவால் நீங்கள் வரையணும். பேப்பர் பயன்படுத்தாத பிளெயின் பேப்பராக இருக்கணும், கோடுகள்லாம் இருக்கக்கூடாது. அதில் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை நீங்கள் வரைங்க. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் எந்திரத்துக்கு கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போட்டு அவங்க அம்மா பேர் தெரிஞ்சால் போடலாம், இல்லைன்னா வேண்டாம். எந்திரத்துக்கு பின்பக்கம் உங்களுடைய பேர் போடுங்க. எந்திரத்துக்கு கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பேர், பெண்ணாக இருந்தால் பெண் பேர், பின்தே அவங்க அம்மா பேர், ஆணாக இருந்தால் ஆண் பேர், பின் அம்மா பேர். அம்மா பேர் தெரியலனா விட்டுருங்க, வெறும் பேர் போட்டால் போதும்.
போட்டு முடிச்சப்புறம் மடித்து மூன்று நாட்கள் வரைக்கும் உங்கள் கீழே உங்கள் கூட வச்சுக்கோங்க. ரிசல்ட் பக்காவாக கிடைக்கும். கிடைக்கலன்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மூன்று நாட்கள் கழித்து இதை சுத்தமான இடத்துல புதைச்சிருங்க. ஸ்கிரீனில் பார்க்குற இயந்திரம் புதைச்ச அப்புறம் உங்களுக்கு ரிசல்ட் கிடைப்பதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அது ஏழு நாட்களுக்குள்ளே நிச்சயமாக நடக்கும். மொத்தம் பன்னெண்டு கட்டங்களில் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு சுற்றி ஏழு போட்டுக்கோங்க. எப்படி வேணாலும் போடலாம். ஏழு போட்டால் மாத்திரம் போடாது, அதை சுற்றி ஒரு வளையம் போடணும். போட்டு முடிச்ச அப்புறம் நடுவில் இருக்கிற நம்பர்ஸ் ஃபில் பண்ணுங்கள். நாங்கள் சொல்கிற மாதிரி நான்கு ஏழு ஒன்பது மூன்று ரெண்டு எட்டு பன்னிரெண்டு பதினா பதினாறு மூன்று ஒன்பது ரெண்டு நான்கு எல்லாமே லெஃப்ட்லேருந்து ரைட்டு வரைஞ்சி முடிச்சப்புறம் மடித்து உங்கள் பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு மூன்று நாட்கள் பொறுத்திருந்து பாருங்கள், ரிசல்ட் கிடைக்கும். அப்படி கிடைக்கலன்னா புதைச்சிருங்க. புதைச்ச அப்புறம் ஒரு ஏழு நாட்குள்ளே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைப்பது உறுதி. ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட இங்கே பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. நண்பர்களுக்காக, உறவினர்களுக்காக இப்படி யாருக்கு வேண்டுமானாலும் நீங்கள் பண்ணலாம். பிரிந்து போன நபர்கள் உங்களுக்கு வேண்டியவங்க யாராக இருந்தாலும் பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.